ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோ போட்டு, மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். நீங்கள் முழு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருந்தா எப்படி ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? GPay number nine one seven six zero five two three eight five என்ற நம்பருக்கு ஜிபே பண்ணால் போதும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எந்த கலர் வேணுமோ என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பினால் போதும். உங்கள் உங்களுக்கு பிடித்த அதே கலர் உங்களுக்கு கொரியரில் அனுப்பி வைக்கப்படும். மூன்றே நாளில் உங்களுக்கு டோர் டெலிவரி வந்து சேர்ந்துவிடும். லோ ப்ரைஸ் சண்டேஸ் ஆஃபர் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் டபுள் நைன் மட்டுமே. Free shipping, online payment only friends. ரொம்ப அழகான ட்ரெஸ், லெஹங்கா ட்ரெஸ், செம சூப்பராக இருக்குது, ஃபேன்சியாக இருக்குது. வெளியில் வாங்கினீங்கன்னா இது அதிக விலையில் தான் கிடைக்கும். நம்மளோட சேனலில் எயிட் டபுள் நைனுக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
கண்ணாளனே, எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை.